வணக்கம். முனைவர் ப. மணிகண்டன், தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக இன்று நாம் காண இருப்பது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றான இனியவை 40 குறித்து காண்போம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் அறநூல்கள் 11. அவற்றில் ஒன்றாக விளங்குவது இனியவை 40. இந்நூலை எழுதியவர் பூதம் சேந்தனார் ஆவார். இந்நூலில் சிவன், திருமால், பிரம்மன் ஆகிய மூவரையும் பாடியிருப்பதால் இது பொது சமய நோக்குடைய ஒரு நூலாக திகழ்கிறது. இந்நூல் 4 இனிய கருத்துக்களை எடுத்து எம்பும் நூலாக ஏற்கிறது. இன்னா நாற்பதிற்கு மாற்றாக எழுந்த நூலாக இனியவை 40 உள்ளது. இந்நூலில் 41 வெண்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. கடவுள் வாழ்த்து இல்லாமல் 40 பாடல்களை கொண்டுள்ளது. இந்நூல் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துவதே இல்லறமாகும். வள்ளுவர் இல்லறத்தை அறத்துப்பாலில் ஓர் அதிகாரமாக கூறியிருப்பது இங்கு நோக்கத்தக்கது. இல்லறம் என்பது செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகராதியில் இல்லறத்தில் செய்யும் அறம் என்று விளக்கத்தை தருகிறது. இனியவை 40இல் இல்லறம் பற்றிய செய்திகள் 2 பாடல்களில் அமைந்துள்ளன. கணவனும் மனைவியும் ஒத்து வாழ்வது இல்லறத்தில் தலையானது. இதிலிருந்து மாறுபட்டு வாழக்கூடாது என்பதை ஒப்ப முடிந்தால் மன வாழ்க்கை முன்னினிது என்ற வரிகள் மூலம் நாம் அறியலாம். இதையே ஐயன் வள்ளுவரும் காதல் மனையாளும் காதலனும் மாறியின்றி தீதில் ஒரு கருமம் செய்யவை என்று கூறுகின்றார். பெண்கள் கற்புடன் வாழ்வது சிறந்தது. இல்லறத்தில் வாழும் பெண்கள் கற்புடன் இருக்க வேண்டும் என்று, இல்லை என்றால் நீங்கி வாழ்வது நல்லது என்கிறார். நிறைமாண்டில் பெண்டீரை நீங்கள் இனிது என்ற இனியவை 40 வரியை காணலாம். இன்றைய சூழலில் பெற்றோரை மதித்து வாழ்வது என்பது அரிதாகிவிட்டது. இதனை தாய் தந்தையரை போற்றி வாழ வேண்டும் என்பதே மிகச்சிறந்த அறப்பண்பாக இனியவை 40 எடுத்துரைக்கிறது. இதனை எஞ்சா விழுசீர் இருமுது மக்களை கண்டெழுதல் காலை இனிது என்கிறார். காலை எழுந்தவுடன் தம் பெற்றோரை தொழுது வணங்குவது தலையாய அறை என்கிறார். இதையேதான் ஆத்திச்சூடியும் தாய் தந்தையை பேண் என்கிறது. அத்தகைய தந்தை தீய வழியில் செல்லுவனாக இருந்தால் அவனுக்கு கட்டுப்பாடு தேவையில்லை என்பதையே தந்தையே ஆயினும் தான் அடங்கான் ஆகுமால் கொண்டையானாகல் இனிது என்று எடுத்துரைக்கிறார் பூதம் சேந்தனார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று கொன்றையும் பிடிப்புள் மண்ணில் பூந்தஞ்சேந்தனாரின் கருத்தையே எடுத்துரைக்கிறார். இன்றைய சூழலில் ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியமானது கல்வி. தனித மனித வாழ்வை உயர்த்துவதும் நாட்டின் முன்னேற்றத்தையும் உயர்த்துவது கல்வியே ஆகும். அத்தகைய கல்வி மனிதனில் மறைந்து கிடக்கும் அறியாமை என்னும் இருளை போக்குகிறது. கல்வி பற்றி அமுதன் அவர்கள் கூறும் பொழுது, கல்வி என்ற சொல்லுக்கு மனதை பண்படுத்துதல் என்பது பொருள் என்கிறார். கல் என்னும் அடிச்சொல்லிலிருந்தே கல்வி, கலை, கலாச்சாரம் என்பன தோன்றியுள்ளது. அதாவது அப்படிப்பட்ட கல்வியை பிச்சை புக்காயினும் கற்றல் மிக இனிதே என்கிறார். பிச்சை எடுத்தாவது ஒருவன் கற்க வேண்டிய கல்வியை கற்க வேண்டும் என்கிறார். இதையேதான் ஔவையாரும் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என எடுத்துரைக்கிறார். கல்வி பற்றிய கருத்துக்கள் இனியவை நாற்பதில் 2 இடம்பெற்றுள்ளன. அடுத்ததாக பண்டைய தமிழரின் ஆகச்சிறந்த அறங்களில் ஒன்றான விருந்தோம்பல். தமிழரின் சிறந்த பண்பாடுகளில் ஒன்று விருந்தோம்பல். இல்லத்திற்கு புதிதாக வருபவர்களை வரவேற்று உபசரித்து விருந்தளிப்பது என்பது சிறந்ததாகும். விருந்தோம்பல் பற்றிய தகவல் இனியவை நாற்பதில் இடம்பெற்றுள்ளது. எத்துணையும் ஆற்றால் இனிதென்ப பால்படும் கற்றா உடையான் விருந்து என்ற பாடலடிகள் பாலை மிகுதியாக கற்கும் ஆவுடையன் அளிக்கும் விருந்து மிகவும் இனிது என்ற கருத்தையே வலியுறுத்துகிறது. பெரியோரை துணை கூடல், பெரியோர்களை போற்றி ஒழுகுதல் நம் வாழ்வது நல்ல அறச்செயலாகும் என்கிறது. இனியவை நாற்பதில் பெரியோரை துணை கொள்ள வேண்டும் என்பதை தெற்றவும் மேலையச் சோர்வு என எடுத்துரைக்கிறார். அதாவது சான்றோர்களினுடைய தொடர்பு நமக்கு இன்னல்கள் வரும் பொழுதெல்லாம் அவற்றிலிருந்து நீக்கும் ஒரு வழியாகவே குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக புலால் உண்ணாமை. உயிருள்ள உடலை கொன்று தம்முடைய ஊனை பெருக்கிக் கொள்வது அறச்செயல் அல்ல. எல்லா உயிரையும் கொல்லாமலும் அன்பு செலுத்துவதே சிறந்த பண்பாகும் என்கிறார். இனியவை நாற்பதில் புலால் உண்ணாமையை பற்றிய கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அதாவது கொல்லாமை முன்னினிது என்ற பாடல் வழியின் மூலம் அறியலாம். மேலும் ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன்னினிது என்று எடுத்துரைக்கிறார். ஒரு மனிதனின் வாழ்க்கையை உயர்த்துவது அவனுடைய சுறுசுறுப்பான தன்மையாகும். சோம்பல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இழிநிலைக்கு கொண்டு சேர்க்கும். சோம்பல் இல்லாமல் வாழ்வது ஒரு மனிதனுக்கு இனிமை தரும் என்கிறார் பூதம் சேந்தனார். சோம்பல் தன்மை ஒருவனுக்கு உடலை மட்டுமல்ல உள்ளத்தையும் சோர்வை கொடுக்கக்கூடியது. இதையேதான் வள்ளுவர் சோம்பலால் கெட்டுப்போவர்கள் அணியும் அணிகலன்கள் ஒன்று என சோம்பலை குறிப்பிடுகிறார். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்ற வழியின் மூலம் தானே மடிந்திரா தாளாண்மை முன்னினிது என்ற பாடல் வரியும் எடுத்துரைக்கிறார். ஒரு மனிதனை நல்லவனாக்குவதும் தீயவனாக்குவதும் அவனது கோபமே ஆகும். அதனால் அந்த கோபத்தை அடக்குவது சிறந்த அறம் என இனியவை நாற்பது குறிப்பிடுகிறது. தன்னையும் தான் சார்ந்த மக்களையும் அழிப்பது சினம் என்னும் கொல்லாமையின் தன்மையை பற்றி தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என வள்ளுவர் கூறியதை இங்கு பூதம் சேந்தனார் வெல்வது வேண்டின் வெகுளாமை நோன்பினிதே, செவ்வியனாய் செற்று சினங்கடிது வாழ்வினிதல் இனிதே, பிச்சை புக்கு உண்பான் பிறழாமை முன்னினிதே என்ற வரிகள் மூலம் சினத்தை அடக்க வேண்டும், மனதில் உள்ள கோபத்தை அடக்க வேண்டும் என்றும், யாசித்து உண்பவன் கோபப்படாமல் இருப்பது நல்லது என்றும் கூறுவதன் மூலம் சினமின்மையை பின்பற்றி ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை ஒழுக வேண்டும் என எடுத்துரைக்கிறார். அடுத்ததாக அன்புடைமை. நாம் வாழும் காலம் சிறிது காலம் என்றாலும் அக்காலம் முழுவதும் மற்றவருக்கு அன்பு செலுத்துவதே சிறந்த அறம் என சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகிறது. அதன் பின் தோன்றிய பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களும் அறம் போதிக்கும் வகையில் அன்புடைமையை எடுத்துரைக்கிறது. அதாவது பங்கமில் செய்கையராகி பரிந்துயர்க்கு அன்புடையராதல் அறம் என்கிறார். அடுத்ததாக நன்றி உணர்வு. ஒருத்தருக்கு செய்த உதவியை மறக்காமல் இருப்பதே சிறந்த பண்பு. இதனையே வள்ளுவரும் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என குறிப்பிடுகிறார். இதனை இனியவை நாற்பதில் நன்றி பயன்தூக்கி வாழ்தல் நனி இனிதே என எடுத்துரைக்கிறார். அடுத்ததாக அரசனினுடைய பண்பை அழகாக எடுத்துரைக்கிறார். அரசன் தான் கற்றற்குரிய நூல்களை கற்று அறிவுடையவனாயிருந்து தான் உயிர்க்கே அன்றி மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படுவதே அரசனின் ஆகச்சிறந்த கடமைகளில் ஒன்று. அதாவது இனியவை 40 அரசன், அவனது படை, ஒற்றர், அரசனுக்கு ஒற்று ஆயும் பண்பு, முறை செய்து தண்டனை வழங்கும் பண்பு, விருப்பு வெறுப்பின்றி எல்லா உயிர்களையும் நடுவு நிலைமையோடு நோக்கும் பண்பு வேண்டும் என்பதை ஒன்றினான் ஒன்றிப் பொருள் தெரிதல் முன்னினிது, முற்றான் தெரிந்து முறை செய்தல் முன்னினிது, பற்றலனாயில் பல்லுயிர்க்கும் பாத்துற்று பாங்கறிதல் வெற்றிவேல் வேந்தற்கினிதே என்கிறார். அடுத்ததாக அடுத்த அறத்தில் ஒன்றாக ஈகை. பிறருக்கு கொடுத்து உதவும் பண்பே ஈகை பண்பு ஆகும். பிறருக்கு ஏற்பட்ட துன்பத்தை போக்குவது ஈகையும் தன்னுடைய குணத்தையும் வெளிப்படுத்துவதாகும். அதனையேதான் வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர் நீரது உடைத்து என எடுத்துரைக்கிறார். அடுத்ததாக உதவி செய்தல். பிறருக்கு உதவி செய்தல் என்பது மனிதனுக்கு இருக்க வேண்டிய பண்புகளுள் ஒன்று.
இனியவை 40 தன்னை அடைந்தவரது விருப்பம் அழியாமல் உதவி செய்வது நல்லது என எடுத்துரைக்கிறது. அதாவது தற்குச் சென்றார் நகை சொல்லா மாண்பினிதே என்று எடுத்துரைக்கிறார். இறுதியாக சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டிய அறங்களை அறிந்து வாழ்தல் அவசியம் என்பதை இனியவை 40 40 பாடல்களிலும் எடுத்துரைக்கிறது என்பது மிகையாகாது. இனியவை 40 கற்போம், வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி.